அனைவருக்கும் வணக்கம். வருகிற 23ஆம் தேதி 23 வருடங்களுக்கு பின்பு என்னோடு இணைந்திருக்கும் மரியாதைக்குரிய இசைஞானி அண்ணன் இளையராஜாவின் இசையில் தயாரிப்பாளர் we. Mathiyazhagan அவருடைய தயாரிப்பில் இணை தயாரிப்பாளர்கள் பாலா சதீஷ்குமார் அவர்களுடைய இணை தயாரிப்பில் கிரியேட்டிவ் கிங் R.Rahesh அவர்கள் இயக்கத்தில் நான் நடித்திருக்கும் சாமானியன் படம் திரைப்படம் ரிலீஸ் ஆகின்றது. நீங்கள் அனைவரும் தியேட்டருக்கு சென்று பார்க்கும்போது நிச்சயமாக அனைவரது மனதையும் அது தொடும் என்று நான் நம்புகிறேன். அனைவரும் தியேட்டரில் பார்த்து அதை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். நான் சாமானியன் படத்தோட இயக்குனர் ராகேஷ் பேசுகிறேன். வர்ற மே 23ஆம் தேதி சாமானியன் ரிலீஸ் ஆகுது. யதார்த்த நாயகன், வெள்ளந்தியான மனிதர், நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் சாரும் இசைஞானி இளையராஜா ஐயா பெரிய சரஸ்வதி ரெண்டு பேரும் 23 ஆண்டுகளுக்கு பிறகு இணையும் படம் இது. அந்த படத்தை இயக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ மக்களாகிய உங்களை ப்ராமிசிங்காக ஒரு என்கேஜ்மெண்ட்டாக ரொம்ப ஒரு சோசியல் என்டர்டெய்னரோடு சந்திக்கிறதுக்காக நாங்கள் வர்றோம். படத்தை தேட்டரில் கண்டுகளித்து நீங்கள் அதை வெற்றி பெற வைக்கணும். அவ்வளோ ப்ராமிசிங்காக ஒரு ஃபேமிலி படமாக வந்திருக்கு. எல்லாமே இருக்குது படத்தில், நல்லாவே இருக்கும், நீங்கள் நம்பலாம். தாராளமாக அந்த படம் பாருங்கள். எமோஷ்னலாக உங்களை வந்து இந்த படம் கனெக்ட் பண்ணும். ஒவ்வொருத்தவங்களும் நம்ம அன்றாட சந்திச்சிட்டு இருக்க ஒரு பிரச்சனையிலேருந்து தன்னை எப்படி காத்து கொள்ளலாங்கிறதும் இந்த படத்தில் நிச்சயமாக இருக்கும். வர்ற மே 23 சாமானியன் ரிலீஸ். ப்ளீஸ் எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் எட்ஸெட்ரா என்டர்டெயின்மெண்டோட ப்ரொடியூசர் மதியழகன் பேசுகிறேன். சாமானியன் மே 23 Thursday release ஆகுது. மக்கள் நாயகன் 14 இயர்ஸ் கழித்து கம்பேக் கொடுத்துருக்காங்க வித் இளையராஜா சார் காம்பினேஷனில். ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இதில் இருக்குது. படம் ரொம்ப சிறப்பாக நல்லா வந்திருக்கு. இன்றைக்கி இருக்கிற எல்லா சாமானிய மக்களும் பார்க்குறதுக்கு அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். எல்லோரும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் Thursday மே 23 வந்து தேட்டரில் படம் பாருங்கள். நன்றி.
எங்களுடைய ப்ரொடக்ஷன் நேம் வந்து ஸ்ரீனிக் ப்ரொடக்ஷனு. இது என்னோடய ஃபஸ்ட்டு படம் சாமானியன் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு படம். கோ ப்ரொடியூசராக நானும் சதீஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணுறோம். இந்த படத்தை பொறுத்தவரையும் மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னா டைட்டில் தான். சாமானியன்ற ஒரு டைட்டில் தான். எதுக்காகனா இந்த டைட்டிலை வந்து பெரிய பெரிய ஜாம்பவான் அரசியல்வாதிகள் சாமானியன் மக்களுக்காக தான் நாங்கள் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து இந்த டைட்டிலை வந்து பேசியிருக்காங்க. சாமானியன் மக்களுக்காக தான் நாங்கள், சாமானியன் மக்களுக்காக தான் நாங்கன்னு சொல்லி பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் இந்த டைட்டிலை பற்றி பேசியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த படத்தில் இருக்க பெரிய ப்ளஸ்ஸு ராமராஜன் சார் வந்து 14 வருஷம் கழிச்சு மீண்டும் வந்து கதையோட நாயகனாக தான் அவர் இருக்கார். கதாநாயகன் இந்த படத்தில் அவர் இல்லை, கதையோட நாயகன். கதாநாயகன் நீங்கள் பார்த்தீங்கன்னா லியோ சிவா அவர் தான் வந்து கதாநாயகன் இந்த படத்தோட. இந்த படத்தோட ப்ளஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா இளையராஜா சாரோட கூட்டணி தான். ராமராஜன் சாரும் ரெண்டு பேருமே இணைஞ்சு பண்ணி இது வரையும் எந்த ஒரு ஃபெயிலியரும் வந்து அவங்களோட காம்பினேஷனில் நடந்ததே இல்லை. எல்லா படமும் ஹிட்டு தான். அதே மாதிரி அந்த வரிசையில் சாமானியன் படமும் ஹிட் ஆகும்னு சொல்லி நாங்கள் வந்து நினைக்கிறோம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு படமே வந்து ராமநாதன் சாரையும் இளையராஜா சாரையும் வச்சு பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப பெருமைப்படுறோம். ஏன்னா அவங்களோட அனுபவம் தான் எங்களோட வயசாக இருந்திருக்கும். அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதே மாதிரி இப்போ நாங்கள் படத்தை எடுத்து முடிச்சிருக்கோம். இதற்கான தீர்ப்பு வந்து மே 23 நீங்கள் எல்லாம் பார்த்து தெரிவிக்கணுன்ட்டு நான் எதிர்பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மக்கள் வந்து இதை வந்து குறிஞ்சி பூ மாதிரி 13 வருஷம் கழித்து ராமநாதன் சார் வராரு. அதை வந்து மக்கள் எப்படி கொண்டாட போகிறாங்கன்ட்டு பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நன்றி நன்றி.
மே 23 வந்து சாமானியன் படம் ரிலீஸ் ஆகுது. மக்கள் நாயகன் ராமராஜன் சார் நடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்க. தம்பி ரொம்ப அழகாக இந்த படத்தை இயக்கி எழுதியிருக்கிறாரு. இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சா நம்ம சொல்லவா வேணும். நான் அந்த படத்தை பார்த்துட்டேன், நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம். நடிப்பு அரக்கி, நடிப்பு பேரரசி, நடிப்பு இளவரசி எங்கள் அக்கா தீபாக்காவும் நடிச்சிருக்காங்க. ஒரு அருமையான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அதை இப்போ சொல்ல வேணாங்க எங்க.
ரொம்ப சந்தோஷம்,
அதனால் வந்து அக்காவையும் பார்க்கணும், மக்கள் நாயனோட சேர்ந்து அவசியம் வாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி, ரொம்ப நன்றி.
Thank you thank you thank you thank you.
நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, thank you மட்டும் தான் சொல்கிறேன். ஏன்னா என்கிட்ட சொல்லி ஒன்லி thanks மட்டும் சொல்ல சொன்னாங்க. Anyway, thank you very much.
ஆமாம், நக்ஸாவுக்கு thanks சொல்லிடுறேன். நக்ஸா.
Thank you. எல்லாரும் குடும்பத்தோட மே 23 வந்து படத்தை பாருங்க.
வணக்கம், நான் லியோ சிவகுமார் பேசுகிறேன். சாமானியன் இந்த திரைப்படத்தில் வந்து நான் வந்து கதையின் நாயகனாக ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரம் நான் பண்ணியிருக்கேன். இந்த படத்தோட தயாரித்தவங்க வந்து எட்ஸெட்ரா என்டர்டெய்னர்ஸ் மதியழகன் சார் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர். ஸோ ஆக்சுவலாக இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தது மதி சார் தான். ஸோ அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். கம்மிங் மே 23, மே 23 இந்த படம் வந்து உலகம் முழுவதும் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக இருக்குது. எல்லோரும் வந்து தேட்டருக்கு வந்து படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஒரு அழகான ஒரு வாழ்வியலை, ஒரு அழகான ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி அன்றாடம் நம்ம வந்து சந்திக்கிற பிரச்சனையை ரொம்பவே அழகாக வந்து Director R.Rahesh sir வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம டெய்லி வந்து இப்போ இருக்க எந்த கிட்டாக இருந்தாலும் சரி, 2K kid, 90s kid யாராக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனையை வந்து தாண்டாமல் யாரும் வந்து நம்ம போக மாட்டோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ப்ராப்ளத்தை ரொம்ப அழகாக எடுத்து நேர்த்தியாக அதை ரொம்ப எமோஷனலாக அழகாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு மொத்த டீமுமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் மக்கள் நாயகன் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கம்பேக் இந்த படத்தில் வந்து அவருக்கு மருமகனாக தான் நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் எம்எஸ் பாஸ்கர் சார் அவருக்கு பையனாக பண்ணியிருக்கேன். ராதா ரவி சார் நடிச்சிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட கேஷ் அண்ட் க்ரூ இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே என்னோடய விஷஸ். அவங்க ஆசீர்வாதத்தில் இந்த படம் வருது. ஸோ மறக்காமல் எல்லோரும் மே 23 தேட்டர்ஸில் வந்து இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். Thank you very much.
Hi, வணக்கம் அனைவருக்கும். நான் உங்களோட முல்லை. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சூப்பர். மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்த சாமானியன் படத்தில் நான் நடிச்சிருக்கிறது. சாமானியன் படத்தில் இறைவனாக பார்த்து எல்லாரையும் சேர்த்துருக்குது. எப்படி எப்படி பாருங்கள். மிகப்பெரிய மக்கள் நாயகன் கம்பேக் கொடுக்குறாரு கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு அப்புறமான்னு வச்சுங்களேன். ஸோ அதுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இளையராஜா சார் அவங்க காம்பினேஷனில் மிகப்பெரிய ஹிட்டு. ஸோ அதுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்டுமே மிகப்பெரிய மிகப்பெரிய ஜாமான்லாம் அந்தந்த கேரக்டருக்கு யார் யாரை சூட்டபிள் ஆகுமோ அதை போட்டிருக்காங்க. அப்புறம் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு எல்லாமே சேர்ந்து அமைஞ்சதுனால சாமானியன் மிகப்பெரிய லெவலில் எதிர்பார்க்குறாங்க இப்போது. அதுதான் உண்மை. இந்த படத்தில் நான் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி காமெடியா அப்படின்லாம் சொல்ல முடியாது. காமெடியும் இருக்கும், அதே சமயத்தில் மோசமான ஒரு ஆள் மாதிரியும் லைட்டாக தெரியும். ஸோ ஒரு வித்தியாசமான கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கேன். இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு நம்மளுடைய டைரக்டர் சாருக்கும், ராகேஷ் சாருக்கும், ப்ரொடியூசர் மதி சாருக்கும் thanks சொல்லிக்கலாம். கேமராமேன் அண்ணன் அருள் அண்ணனுக்கும் நம்ம thanks சொல்லிக்கலாம். ஏன்னா என்னெல்லாம் அவ்வளோ அழகாக காமிப்பாங்களான்னா தெரியாது, அவ்வளோ படத்தில் அவ்வளோ அழகாக காமிச்சிருக்காங்க.
வணக்கம், நான் அக்ஷா சரண் பேசுகிறேன். எட்ஸெட்ரா என்டர்டெயின்மெண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். 23 மே எங்கள் படம் சாமானியன் ரிலீஸ் ஆகுது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. குடும்பத்தோட தேட்டருக்கு வந்து படத்தை பாருங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். வர 23ஆம் தேதி நம்மளுடைய ராமராஜன் சார் நடித்த சாமானியன் படம் ஸோ ரிலீஸ் ஆக இருக்குது. எல்லாருமே பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு படமாக எல்லாருமே வந்து அவங்களோட டே டு டே லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுற ஒரு முக்கியமான கண்டென்ட் எடுத்து இந்த படம் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாராலையும் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். மறக்காமல் எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள் May 23 அன்னைக்கு. Thank you.
வணக்கம், என்னுடைய பேர் அருள் செல்வன். சாமானியன் படத்தோட கேமராமேன் நான். ஆக்சுவலாக இந்த படம் வந்து என்ன சொல்லணும்னா எல்லாருக்குமே க்யூரியாசிட்டியாக இருக்கும். அப்படி எடுத்துருக்குறோம். ஆனால் எங்களுக்கு எடுக்கல ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நான் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெரிய லெஜெண்டோட ஒர்க் பண்ணுறோம். அதே மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இதில் எல்லாம் லெஜெண்ட் ஆர்டிஸ்ட் தான். ஸோ அவங்கள நம்ம ஹேண்டில் பண்ணோங்கிற ரொம்ப பெருமை. ப்ளஸ் நம்ம சின்சியர் thanks சொல்லணும்னா டைரக்டரு, ப்ரொடியூசர், என் கூட வேலை பார்த்த அத்தனை டெக்னீஷியன் சரி தான், என்னுடைய லைட் ஆஃபீஸர்ஸ். படம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு, சக்ஸஸாக ஓடும். எல்லாருக்குமே எங்களுக்கு கம்பேக் தான் இது. ராமராஜ் சாருக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு எல்லாருக்குமே comeback. But thank you everyone.
வணக்கம், நான் ராம்கோபி, சாமானியன் மூவியோட எடிட்டர். ஆக்சுவலாக சாமானியன் 23 ரிலீஸ் ஆகுது.
ஆக்சுவலாக ஃபேமிலி பேஸ்டு சப்ஜெக்ட் இது. ராமராஜன் சார் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப வந்து ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு. ஆக்சுவலாக வந்து பழைய ஆளுங்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவர் நடிச்சிருக்காரு. ஸ்கிரிப்டும் அதே போல் தான் இருக்கும். டேரக்டர் சாரும் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. ப்ரொடியூசர் மதியழகனை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. 23 ரிலீஸ் ஆகுது. நீங்கள்லாம் கண்டிப்பாக வந்து தேட்டருக்கு பார்க்கணும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு மெசேஜும் இருக்குது. இந்த லோன் வாங்குறவங்க பற்றின ஒரு மெசேஜ் இருக்குது. லோன்னால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஃபேமிலிஸ் படுற அந்த கஷ்டங்கள், அதை பற்றின ஒரு மெசேஜ் இருக்குது. அவேர்னஸ் ஃபிலிமாகவும் இது இருக்கும். கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ராமராஜன் சார் வந்து ஃபேமிலியே வந்து அழ வச்சுருவார். ஜென்ஸே வந்து இந்த படத்தை வந்து பார்த்தாங்கன்னா ஜென்ஸ் கூட அழுதுட்டு தான் போவாங்க கிளைமேக்ஸில். படம் நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். Thank you.
Hi, நான் மாஸ் ரவி. சாமானியன் படம் ப்ரெஸ் மீட்டில் தான் இருக்கோம். இப்போது சாமானியன் படம் 23 மே ரிலீஸ் ஆகுது. ஸோ இதில் நான் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கேன். சத்யான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அதாவது ராமராஜ் சார் வந்து 20 இயர்ஸ்க்கு அப்புறம் நடிக்கிற ஒரு படத்தில் அவர் கூட வந்து சேர்ந்து ரொம்ப ஒரு பெரிய கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சார் கூட நடித்தது மட்டும் இல்லாமல் இளையராஜா சாரோட மியூசிக் அதுவும் ஒன்றும் பெருமையாகவும் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். சாமானியன் டைட்டில் பற்றி உங்களுக்கு தெரியும், நல்ல கதை சொல்லுது அது. ஏன்னா சாமானியன்றது நம்ம தான். ஒவ்வொரு சாமானுடைய வழியை சொல்ல போகிற படம் தான் இந்த படம். ஸோ இந்த படத்தில் எல்லாரும் வந்து ஒரு ராமராஜ் சார் 20 வருஷத்துக்கு அப்புறம் வராரு, இது வந்து ரொம்ப பழைய ட்ரெண்டிங்கில் இருக்குமா படமான அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. கண்டிப்பாக இருக்காது, ட்ரெண்டிங்காக இருக்கும். Director R.Rahesh sir இந்த படம் ஹேண்டில் பண்ண விதமே வந்து புதுசாக இருக்கும். எல்லாமே இருப்பாங்க. இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர் 2K kids பார்க்கக்கூடிய படமாகவும் இருக்கும். அவருடைய ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க பார்க்கக்கூடிய படமாகவும் இருக்கும். ரெண்டும் மிக்சடான ஒரு படமாக இருக்கும். இந்த படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரும். ஏன்னா அது உங்களுடைய வழியாக இருக்கும். அப்படியாப்பட்ட படம் தான் அந்த படம்.
ஹாய், நான் உங்கள் ஆக்டர் ஜெகா. கம்மிங் 23 சாமானியன் திரைப்படம் வந்து திரையரங்கில் வரப்போகுது. அதில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய வலியும் வேதனையும் தான் படமாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. ராகேஷ் அண்ணா, ப்ரொடியூசர்ஸ், ஸோ படத்தில் ஒர்க் பண்ண எல்லா நடிகர்கள் மற்றும் டெக்னீஷியன் எல்லாருக்குமே என்னோடய thank you. ஏன்னா ஒரு நல்ல படத்தில் நான் நடித்தேங்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்குது. ப்ளஸ் வந்து ராமராஜன் சார் வந்து 14 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப நடிக்கிறாங்க ஹீரோவாக. அதில் நான் நடிச்சிருக்கேங்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. படம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. பார்த்த எல்லாருமே மகிழ்ச்சியாக தான் சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயங்கள், நல்ல மெசேஜ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வாங்க, படத்தை வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். நான் கார்த்திக் சிவா. சாமானியன் படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பார்த்திருக்கேன். ஒரு கீ ரோல் மாதிரி. ஒரு நாங்கள் 3 பேர் பண்ணியிருக்கோம். எப்படி ராமராஜ் சார், ராதாரவி சார், எம்எஸ் பாஸ்கர் சார்லாம் ஒரு கேரக்டர் ரோல் ஒரு ட்ராவல் பண்ணுறாங்களோ, நாங்களும் ஒரு சின்ன போர்ஷனில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக படம் நல்லாயிருக்கும், சூப்பராக வந்திருக்கு.
கண்டிப்பாக எல்லாம் தேட்டரில் போய் பாருங்கள். சாமானியன் படம் வந்து எல்லா சாமானியனுமே படம் பார்க்க வேண்டிய ஒரு கதை. ஒரு பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு பையனாக இருக்கட்டும், வீட்டில் உள்ள அம்மாவாக இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும், இந்த கதை எல்லாரையும் பாதிக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த கதை பாதிக்கும். ராமராஜ் சார் வந்து பயங்கரமான சோசியல் எத்திக்ஸாக கண்டென்ட்டாக உள்ள படம் பண்ணுறவங்க. கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு சோசியல் எத்திக்ஸாக எல்லாரும் பார்க்கக்கூடிய படமாக இருக்கும். நன்றி.
இந்த படத்தில் நான் வந்து உதவி இயக்குனராகவும் நடிகராகவும் இருந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். மற்றபடி சார், இந்த படம் வந்து மிக சூப்பராக வந்திருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்கிற படம். எல்லாருமே இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கலாம். குடும்பங்கள் எல்லோரும் கொண்டாடுற படமாக இருக்கும். இதில் நானும் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கேன். இந்த படத்தை தேட்டரில் பார்க்குறதுக்கு நானும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நிச்சயம் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா இதில் அந்தளவுக்கு எங்கள் டைரக்டர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. கதை அது மாதிரி கதை. அதில் வந்து Ramarajan sir, MS Bhaskar sir, Radharavi sir, Mime Gopi sir, Bose Venkat sir எல்லாருமே உயிர் கொடுத்துருக்குறாங்க அதுக்கு. இந்த படத்தில் நானும் நடிச்சிருக்கேன். எங்கள் டைரக்டர் அந்த வாய்ப்பு நான் ஏற்படுத்தி கொடுத்த டைரக்டருக்கு மிகப்பெரிய நன்றியாக சொல்லணும். மற்றபடி சார், படம் எல்லாருமே தேட்டரில் வந்து பாருங்கள்.